ஏ சீமானே சீமானே
என்னடா
யோ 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 யோ
என்னடா ஆச்சு?
எப்பா ஏ ராஜா, ஏ சீமா, ஏ பருப்பே,
யாரா பிரபு பிரபு
ஓ திரும்ப ரஜினியா கம்மு, நீ வேற வச்சு பார்க்காத.
கமல்
எப்பா ஏ சீமா, ஏ தொர, உனக்கு எப்படிடா எம்மா வந்தா?
நல்லா இருக்கிற ஆளு ஏமா வந்தாங்க பாண்டி பண்டி. என்னடா
என் ராஜா பஸ்ல போனா கூட சீட்டு இருந்தா உட்கார மாட்டாமா?
ஏண்டா?
அவ தூக்க கல்ல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவானே. உனக்கு எப்படிடா எம்மா வந்தா?
ஆனா படுபாது என்ன பயிர் பார்த்தா உங்க சாப்பிடுற மூணு சளி செஞ்சா கீழே போடுற, கீழே போடு, மூணு சளி செஞ்சு கீழே போடுற.
நம்ம மூக்கு நம்ம சளி கீழே போட்டா கொரோனா வரும். எப்பா என் ராஜா, அக்காணி பண்ற ஹோட்டல்ல உன் தலைவாயில போட்டு அருமையான சாப்பாடு கொடுத்தாங்கல்ல, இலை வச்சது இலை சின்ன கை விட்டு கீச்சப்பா. உனக்கு எப்படிடா எம்மா வந்தா? பேர பிள்ளைலாம் வந்து பாருங்கப்பா, தாத்தா எப்போ வர, தாத்தா எப்போ வர கேக்குறாங்கல்ல. நான் தான் தாத்தா வந்து ஏது ராஜா, ஏ சீமா, இன்னைக்கு பைவாரம் பைவாரம்டா. நீ எங்கடா போற?
ஏய், அண்ணாண்டு இருந்து இன்னாண்டு வந்தேன்டா.
என்ன அண்ணன் இன்னைக்கு போய் வாரம் போய் வாரண்டா போய் வாரம் போய் வாரண்டா. இன்னைக்கு புத்தி உள்ள நண்பமாறு சந்தானத்தை பூசுங்கடி, சந்தானத்தை பூசுங்கடி, அம்மா பாசம் உள்ள அம்மா மாறு சந்தானத்தை.
ஏ நாராயண நாராயணே நாராயண நாராயண ஏறி வெடிஞ்சாலு எந்திரப்ப நாராயண நீ ஏறி வெடிஞ்சாலு
பிள்ளைகளை பார்த்த உடனே அசந்து தூங்கிடுச்சு.
எங்க பார்த்தாலும் அப்படியே தூங்குங்க செத்துட்டு
என்ன நீ ஒன்னும் சாவல?
இன்னும் சாவல ஆகலைங்க.
டேய், என்னுடைய தம்பி நாங்க வந்திருக்கிற சந்தோஷத்துல எப்படி ஆழ்ந்து உறங்கி விட்டார். செத்துட்டாருன்னு மாலை போட்டு என்ன ஒரு
விடுங்க விடுங்க விடுங்க. இவர் ஆனந்தராஜா
யாரு யார் ஆனந்தராஜ்?
விஜயகாந்த் என்னுடைய மகன், இளைய மகன். இவரா? ஆமாடா, என்னுடைய மகன். அந்த புண்ணிய ஞாபகத்தை உட்காருங்க. உட்கார். யார் உங்க பெரியப்பாவா? யாரு? மாமா, சித்தி,
தங்கச்சிடா.
இவங்களா?
ஆமா ஆமா.
தங்கச்சா? ஆன்டி மாதிரி இருக்குது.
அப்பா, தாயில் சிறந்ததார் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாசகத்தை சொல்லி தந்த அன்பு தந்தையே.
தெரியாதா? கேட்கணுமா நீ? என்ன கேடுங்க? உட்காரு உட்காரு. உன்னை கேடு, உட்காரு. உன்னை தானே கேடுங்க.
தாய் அம்மா என்ன என்ன இப்ப எதுக்கு கேட்டா என்ன ஆச்சு உனக்கு?
உனக்கு என்ன சந்தேகம் இப்போ? என்னுடைய மகளவா?
அம்மா ஒல்லியா இருக்குது, பொண்ணு குண்டா இருக்குது, அம்மா கிராசோ.
அப்பா, அன்பு மகள் தமிழ்ச்செல்வனை வாழ்த்த வேண்டும் அப்பா.
வாழ்க வாழ்கப்பா,
தங்கைக்கு தமிழரசி வாழ்த்துக்கள் அப்பா.
வாழ்கம்மா.
அப்பா, நான் வெளிநாட்டிலிருந்து வரும் சமயத்திலே ஒரு கருத்த முகமுடியான் கண்களால் கண்டேனப்பா. அந்த கருத்த முகமுடியால் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்தும் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. அப்பா, அந்த கருத்த முகமுடி யார் என்று கண்டுபிடித்து அவனை பழி தீர்த்து விட்டு பிறகு வருகிறேன்.
தமிழ் செல்வா, அயல்நாடு சென்று படித்தவன் என்று பார்த்தால் நம் நாட்டிலே ஒரு கருத்த முகமுடியா?
அப்பா,
தமிழ் செல்வா, இப்படியே சென்றால் அந்த முகமுடியை கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கு நான் மணிமுடி சூட்ட வேண்டும் என்று ஏற்பாடு செய்தேனப்பா.
என்ன மணிமுடி திருவிழாவா?
மன்னா மன்னா, உன்னுடைய மகன் இப்பொழுதுதான் அயல்நாட்டில இருந்து படிப்பு முடித்து விட்டு நம்முடைய நாட்டுக்கு வந்திருக்கின்றார். நாட்டு மக்களுடைய குறையை எப்படி தீர்ப்பது என்று உன்னுடைய மகனுக்கு தெரியாது. ஆகையால் உன்னுடைய மகனை அனுப்பு, நாட்டை நகரவள வரட்டும். நகரவள வந்து நாட்டு மக்கள் குறையை எப்படி தீர்ப்பது என்று கண்டறிந்து வந்த பிறகு மணிமுடி சூடலாம். இப்பொழுது மணிமுடி சூட வேண்டாம். மணிமுடி சூடுவதை நிறுத்துங்க.
நான் பள்ளமாக எப்படி முடியல, நானே பாலுக்கு சத்தவன் கோபால்
என்ன பாருப்பா? கோபால் கோபால்.
நான் தான் அடிச்சு கிடப்பேன் ஈஸியா. போகும்போது மாட்டிக்கோ என்னவோ.
தளபதியாரே, வேறு யாராவது இந்த வார்த்தை உரைத்திருந்தால் அவரை நாவை துண்டித்திருப்பேன். நீ யார்? சாதாரண படை தளபதி. வா என்றால் வர வேண்டியவர், போங்க என்றால் போக வேண்டியவர், நாங்கள் காலால் இடுவலை கரத்தால் செய்யக்கூடியவர். இப்பேற்பட்டது என் தந்தைக்கு அறிவுரை சொல்லுவதா? சுருக்குவாங்க சொல்ல போனால் என் காலில் இருக்கு செருப்புக்கு சமமானவர். நீங்கள் வந்து என் தந்தைக்கு அறிவுரை சொல்கிறீர்கள்.
தமிழ் செல்வா, எப்படி நம் நாட்டின் தளபதி, அவரை கௌரவமா பேசலாமா?
அப்பா,
ஏய், அவருடைய பாதத்தில் இருந்து மன்னிப்பு கேட்டுவிடு.
போது நிறுத்துங்களப்பா. உன்னிடத்தில் வேறாவது எத்தனை முறையாவது மன்னிப்பு கேட்பேனே தவிர அவரிடத்தில் ஒரு போதும் மன்னிப்பு கேட்க முடியாது. போங்கப்பா, அவர் கிடக்கிறார்கள்.
அப்ப அவன் என்ன சொல்வது, நம்ம என்ன கேட்பது? போது நிறுத்துற முட்டாளே. எங்க அண்ணன் இந்த நாட்டை ஆளக்கூடாதா? எங்க அண்ணன் ஆள்றதுக்கு தகுதி இல்லையா? போய் போய் நீ சொல்றேன். அப்ப 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், நெத்தியில வைக்கிறோம். 1000 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், வாசற்படிக்கு வெளியே விடுறோம். செருப்புக்கு சமமானம் பேசிக்கிறப்ப அவன் பேச்செல்லாம் கேட்க கூடாது. அப்ப அம்மா, வர வெள்ளிக்கிழமை அண்ணனுக்கு மணிமுடி சூட்டியே ஆகணும். நான் போய் வரேன்.
போயிட்டு வாங்க சாமி.
பாய்.
போ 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 போ, உங்க அம்மா கொட்டாவில கும்பிடுறோம்.
மகனை உரைத்தபடி மகனுக்கு வெள்ளிக்கிழமை மணிமுடி சூட்டி ஆக வேண்டும்.
அப்படியாகட்டும்.
தளபதியார் பேச்சை கேட்டுக்கொண்டு ஏதாவது செய்திங்க வச்சுக்க. என்னடா என்னாச்சு?
உனக்கு என்னடா ஆச்சு?
அந்த பக்கம் அவருக்கு இடம் பத்தல.
அவருக்கு என்ன பத்துறீங்க? பள்ளமாக்குது அந்த பக்கம், இந்த பக்கம் வட்டியா? என்னங்க இங்க பாத்துருக்கலாம். வரும் வெள்ளிக்கிழமை மகனுக்கு மணிமுடி சூட்டி ஆக வேண்டும். அதுல மாற்றம் இருக்க கூடாது.
அப்படியாகட்டும்.
வரட்டுமா?